Tolkappiyam. Tolkappiyam வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஆஹ் எட்டாம் வகுப்புல பார்த்துருக்குறோம். தொல்காப்பியம் நிறைய குறிப்புகள் உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். சரிங்களா? இன்னைக்கு நான் உங்களுக்கு நான் சொல்றேன், அழகா நீங்க நோட் பண்ணிக்கலாம். பொறுமையாவே சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நான் பிடிஎஃபாக கூட அனுப்பிச்சு விட்டுறேன். ஓகேங்களா? தொல்காப்பியம் பார்த்தீங்கன்னா பழமையான இலக்கண நூல்மா. காலம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நூற்றாண்டினுடைய முற்பகுதி அப்படின்னு ஒரு தோராயமா ஐந்தாம் நூற்றாண்டினுடைய முற்பகுதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் தொல்காப்பியம் நமக்கு தெரியும், ஆசிரியர் தொல்காப்பியர். புரியுதுங்களா? ஆஹ் வேற என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பழமையான உரையாசிரியர்கள்லாம் இருக்கிறாங்க. தொல்காப்பியத்துக்கு வேறு பெயர்கள்லாம் இருக்குது. தொல்காப்பியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயிர் நூல், உலக வழக்கு, செய்யுள் நெறிகூறும் உண்மை நூல், இலக்கண இலக்கிய ஆராய்ச்சி கருவி நூல். என்னம்மா? உயிர் நூல், உலக வழக்கு, செய்யுள் நெறிகூறும் உண்மை நூல், இலக்கண இலக்கிய ஆராய்ச்சி கருவி நூல் அப்படியெல்லாம் தொல்காப்பியம் சொல்லப்படுகிறது. சரிங்களா? தொல்காப்பியத்திற்கு பாயிரம் பாடியவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பணம் பாரனார். தொல்காப்பியத்திற்கு பாயிரம் யாருமா? பணம் பாரனார் அப்படின்னு சொல்றோம். பணம்பாரனாரும் தொல்காப்பியரும் ஒரு சாலை மாணாக்கர். பணம்பாரனாரும் தொல்காப்பியரும் ஒரு சாலை மாணாக்கர் அப்படின்னு என்ன அர்த்தம்ப்பா? ஒரு பாடசாலையில ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சவங்க. யார போல? கனி மேதாவியரும் காரியாசானையும் போல. கனி மேதாவியாரும் காரியாசானையும் போல அவங்களும் ஒரு சாலை மாணாக்கர். அதே மாதிரி தொல்காப்பியரும் பணம்பாரனாரும் ஒரு சாலை மாணாக்கர். சரிங்களா? அப்புறம் பழமையான உரையாசிரியர்கள்லாம் இருக்கிறாங்க தொல்காப்பியத்துக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், சேனாவரையார், தெய்வ சிலையார், கல்லாடர், பேராசிரியர். புரியுதுங்களா? இவங்கெல்லாம் பழமையான உரையாசிரியர்கள். சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய வார்த்தைகள் எல்லாம் முதல் முதல்ல தொல்காப்பியத்துல இடம்பெற்றிருக்குது. தமிழ் அந்த வார்த்தை தொல்காப்பியத்துல இடம்பெற்றிருக்கு முதல் முதல்ல. என்ப, மொழிப, என்மனா புலவர். என்னம்மா? என்ப, மொழிப, என்மனா புலவர், சேனாவரையார். புரியுதுங்களா? அதாவது வந்து சேனாவரையார்னு சொல்லக்கூடாது, நான் ஆசிரியரோட பேரை சொல்லிட்டேன். வரையார், வரையார். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தொல்காப்பியத்துல முதல் முதலில் இடம்பெற்ற வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. புரியுதுங்களா? தொல்காப்பியம் எங்கு இயற்றப்பட்டுச்சுப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா கபாடபுரம். எங்க இயற்றப்பட்டுச்சாமா? கபாடபுரத்தில் அதங்கோட்டாசான் முன்னிலையில். புரியுதுங்களா? கபாடபுரம் பா அதங்கோட்டாசான் முன்னிலையில் தொல்காப்பியம் இயற்றப்பட்டது. சரிதானுங்களா? சரி, முதல்ல இதுல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம், கவனிச்சுக்கோங்க. அதாவது எழுத்து சொல் மட்டுமின்றி பொருள் இலக்கணமான வாழ்வின் இலக்கணத்தையும் வகுத்து கூறுவது தொல்காப்பியம். எழுத்து சொல் மட்டும் கிடையாது, பொருளுக்கு இலக்கணமான வாழ்வியல் இலக்கணத்தையும் தொல்காப்பியம் நமக்கு சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. தொல்காப்பியரால் தொகுத்தும் பகுத்தும் சேர்த்தும், எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. தொல்காப்பியரால் தொகுத்தும் பகுத்தும் சேர்த்தும், புரியுதுங்களா, எழுதப்பட்ட நூல் தொல்காப்பியம். சரிங்களாமா? நாட்டின் எதிர்காலமாய் விளங்கும் மாண்பு பொருந்திய மாணவர் எவ்வாறு கற்க வேண்டும் என்பதை கூறுவது தொல்காப்பியத்தின் சிறப்பு பாயிர உரை விளக்க பாடல். சரிதாங்களா? பாயிரம்னா என்னன்னு போன கிளாஸ்ல உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். தொல்காப்பியத்துக்கு பாயிரம் பாடினது யாரு? இப்பதான் நான் உங்களுக்கு சொன்னேன். தொல்காப்பியத்திற்கு பாயிரம் யாருமா? பணம் பாரனார். அவர் தான் தொல்காப்பியத்துக்கு பாயிரம் பாடியவர். அவருடைய அந்த செய்யுள் வரிகள்ல இருந்து சில வரிகள் இங்க கொடுத்திருக்காங்க. இந்த சில வரிகள் கூட எதுக்காக கொடுத்திருக்கிறாங்க, எதை மாதிரியான செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, கல்வி கற்கக்கூடிய ஒரு மாணவனானவன் எப்படி படிக்கணும், எப்படி தெரிஞ்சுக்கணும், ஆசிரியர்கிட்ட இருந்து படிக்கக்கூடிய மாணவன் எப்படி நேர்த்தியாக கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கறத அழகா அந்த வரிகள்ல கொடுத்திருக்காங்க. கவனிங்க. வழக்கின் இலக்கணம் இழுக்கின்றி அறிதல். ஈஸியா புரியுற மாதிரியான வார்த்தைகள் தான். அதாவது வழக்கின் இலக்கணம் இழுக்கின்றி அறிதல், பாடம் போற்றல் கேட்டவை நினைத்தல். பாடம் போற்றல் கேட்டவை நினைத்து, நல்லா நினைவுபடுத்தி வச்சுக்கணும். ஆசான் சார்ந்து அவை அமை வர கேட்டல். புரியுதுங்களா? அடுத்தது அம்மாண்புடையோர் தம்மொடு பயிரல். மாண்புடையோர் தம்மொடு பயிரல். வினாதல் வினாயவை விடுத்தல் என்றென்னவை. கவனிங்க, வினாதல் வினாயவை விடுத்தல் என்றின்னவை கடனா கொளினே மடம் நனி இகக்கும். கடனா கொளினே மடம் நனி இகக்கும். ஒரு குறி கேட்போன் இருகார் கேட்பீர். ஒரு குறி கேட்போன் இருகார் கேட்பீர். பெருக நூலிற் பிழையாடிலனே. பெருக நூலிற் பிழைபாடிலனே. முக்கார் கேட்பின் முறையறிந்து உரைக்கும். முப்பார் கேட்பின் முறையறிந்து உரைக்கும். படிக்கக்கூடிய ஒரு மாணவன் ஆசிரியர் சொல்றதை தெளிவா கேட்கணும், ஐயம் தீர கேட்டு தெரிஞ்சுக்கணும், அவர் சொல்றதை நல்லா கவனமா கவனிச்சு சினை நினைவுல ஏத்திக்கணும். நல்லா படிக்கக்கூடிய மாணவனோடு சேர்ந்து படிச்சு நாமளும் என்ன செய்யணும், நல்லா தரவாயணும்.
ஒரு முறைக்கு இருமுறை தாம் கற்ற அந்த கல்வியை பிறருக்கு எடுத்து கூறுவதன் மூலம், புரியுதுங்களா? நாம படிச்ச அந்த கல்வியை பிறருக்கு எடுத்து திரும்ப திரும்ப சொல்றதன் மூலியமா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு முறை இல்லை, புரியுதுங்களா, பல முறை படித்ததற்கான அந்த ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார். புரியுதுங்களா? படிக்கக்கூடிய மாணவன் எப்படி படிக்கணும், எப்படி அறிந்து கொண்டு படிக்கணும், எப்படி ஐயம் தீர படிக்கணும், படிச்சதை எப்படி நல்ல நினைவுல வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான வழிமுறைகளை சொல்லியிருக்காரு. கவனிங்களேன், கவனிங்க. சிறப்புடைய மாணவர் அப்படின்னா யாரு? உலக வழக்கு, நூல் வழக்கு ஆகிய இலக்கணங்களை ஆசிரியர்களிடம் குற்றமின்றி அறிவர். புரியுதுங்களா? உலகத்துக்குன்னு ஒரு வழக்கு இருக்கும், நூல் வழக்கு ஒண்ணு இருக்கும். ரெண்டுத்தையுமே குற்றமின்றி என்ன செய்யணும்? நாம ஆசிரியர்கிட்ட ஐயம் தீர கற்றுக்கொள்ள வேண்டும். பாடங்களை போற்றி கற்பர். பாடங்களை என்ன செய்யணும்? நாம போற்றி அதை படிச்சுக்கணும். நாம ஆசிரியர்களிடம் கற்ற பாடங்களை மீண்டும் நினைத்து பயிற்சி பெறுவர். திரும்ப திரும்ப நம்ம என்ன செய்யணும்? படிச்ச பாடத்தை திரும்ப நம்ம யோசனைக்கு கொண்டு வரணும், திரும்ப அதை நம்ம நல்லா நினைவுபடுத்திக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆசிரியரை அணுகி பாட கருத்துக்களை கேட்டு தெளிவடைவர். புரியுதுங்களா? அப்ப இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு ஆசிரியர்கிட்ட போயிட்டு அந்த பாடங்களை கேட்டு தெளிவு பெறுவர். ஆசிரியர்களை போன்ற உயர் சிந்தனை உடையவர்களுடன் கலந்துரையாடி பயிற்சி பெறுவர். புரியுதுங்களா? அந்த ஆசானை போன்று உயர்ந்த சிந்தனை உள்ளவர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்கள்ட்டெல்லாம் போய் உட்கார்ந்து திரும்ப படித்த பாடத்தை என்ன செய்வாங்க? நல்லா நினைவுபடுத்தி நினைவுபடுத்தி பயிற்சி பெறுவர் அப்படின்னு சொல்றாரு. தங்களது ஐயங்களை ஆசிரியரிடம் வினவி தெளிவுறுவர். சந்தேகம் இருக்கு எனக்கு, அப்ப அதை என்ன செய்யலாம்? ஆசிரியர்கிட்ட கேட்டு அதுல தெளிவடைவாங்கப்பா. இவங்கெல்லாம் யாரு? நல்ல சிறந்த மாணாக்கரினுடைய பண்புகள் அப்படின்னு சொல்றாங்க. ஆசிரியர் கூறும் கருத்துக்களை ஒரு முறைக்கு இருமுறை கேட்கும் மாணவர்கள் நூலை பிழையின்றி கற்கும் திறன் பெறுவர். ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா கேட்டு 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 படிச்சுக்கணுமா, அப்ப அந்த நூலை நாம பிழை இல்லாம படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. மூன்று முறை கேட்போர், ஒரு முறைக்கு இரு முறை கேட்கிறவங்க பிழை இல்லாம படிச்சுக்கலாம். மூன்று முறை போய் ஆசான் கிட்ட கேட்டு படிக்கக்கூடிய மாணவர் என்ன தெரியுமா செய்வாங்களா? கவனிங்களேன். மூன்று முறை கேட்போர் பாட கருத்துக்களை பிறர்க்கு முறையாக எடுத்துரைக்கும் ஆற்றல் பெறுவர். புரியுதுங்களா? மத்தவங்களுக்கு அதை முறையா எடுத்து கொடுப்பாங்க, அழகா சொல்லி கொடுப்பாங்களாம். அந்த மாதிரி ஒரு ஆற்றலை அவங்க பெறுவாங்க அப்படின்னு சொல்றாரு. மேற்சொன்ன தன்மையில் பாடம் கேட்டலை கடமையாக கொண்ட மாணவர்கள் அறியாமையிலிருந்து நீங்கி சிறந்து விளங்குவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தொல்காப்பியம் முதல் முதலில் ஏடுகளில் பதிப்பு செய்யப்பட்ட வருடம் ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி ஏழு.
ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் முதல்ல பதிப்பிக்கப்பட்டிருக்கு. கவனிக்கலாமாமா? ஆசிரியர் தொல்காப்பியர்மா. அவருடைய இயற்பெயர் பாருங்களேன், திரண துமாக்கினி. அவருடைய இயற்பெயர் என்னவாப்பா? திரண துமாக்கினி. அகத்திய மகாரிஷியின் முதல் மாணவர். அகத்தியர் யாருமா? மகாரிஷி. அவருடைய முதல் மாணவர் தொல்காப்பியர். புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? அடுத்ததுமா ஜமகத்னியம் மகாரிஷியினுடைய புதல்வர். ஜமகத்கினி மகாரிஷியின் புதல்வராம் தொல்காப்பியர் அப்படின்னு சொல்லப்படுறாரு. நமக்கு கிடைத்த தமிழ் நூல்களில் காலத்தால் பழமையான இலக்கண நூல், காலத்தால் மிகவும் பழமையான இலக்கண நூல் எதுமா? தொல்காப்பியம். அது நமக்கு இயல்கள்லாம் நம்ம ஆல்ரெடி எயித்துலேயே பார்த்துருக்குறோம். எழுத்ததிகாரம் ஒன்பது இயல்கள்மா, சொல்லதிகாரம் ஒன்பது இயல்கள், பொருளதிகாரம் ஒன்பது இயல்கள். சரிங்களா? Right, okay. அடுத்தது கவனிங்க, உரையாசிரியர் யார் யாரெல்லாம் இருந்தாங்க? இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், கல்லாடர், சேனாவரையார், தெய்வ சிலையார், பேராசிரியர். இவங்கெல்லாம் பழமையான உரையாசிரியர்கள். தொல்காப்பியர் பாடல் இடம்பெற்ற பாடப்பகுதி வந்து பாத்தீங்கன்னா நச்சினார்க்கினியரினுடைய சிறப்பு பாயிர உரை விளக்கம். யாருடைய யாருடைய பாயிரத்திலேருந்து அந்த வரிகள் கொடுத்திருக்காங்கம்மா? நச்சினார்க்கினியரினுடைய சிறப்பு பாயிர உரை விளக்க விளக்கம் தான் நமக்கு பாடலா கொடுத்திருக்காங்க. அதாவது நல்ல பண்பு கொண்ட நல்ல ஒரு சிறந்த மாணவன் படிக்கக்கூடிய அந்த வழிமுறை என்ன, புரியுதுங்களா? அதை பத்தி தான் அந்த பாடல்ல கொடுத்திருக்காங்க நமக்கு. இன்னொரு செய்தி வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி எயித்துல உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்காப்பியம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி பத்து சூத்திரங்களை கொண்டு, என்னம்மா ஆயிரத்தி அறுநூத்தி பத்து சூத்திரங்களை கொண்டு ஒரு யாப்பை போன்று, ஒரு யாப்புகட்டை போன்று விளங்கக்கூடிய நூல் தொல்காப்பியம். சரிங்களா? Right, okay. தொல்காப்பியத்தினுடைய முதல் பதிப்பு பற்றிய செய்திகள். முதல் பதிப்பு இப்பதான் நம்ம பார்த்தோம், ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுமா. ஆசிரியர் தொல்காப்பியர்மா. இதுக்கு உரையாசிரியர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை ஆசிரியர் பாரத்வாசி நச்சினார்க்கினியர். பாரத்துவாசி நச்சினார்க்கினியர். வழுக்களை நீக்கி முழு நூலாக செய்தவர். இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிழைகளை எல்லாம் நீக்கிவிட்டு அதை முழு நூலாக படைத்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாலிங்க ஐயர். மகாலிங்க ஐயர்னு சேர்த்து கொடுத்திருக்காங்க, மகாலிங்க ஐயர். ஓகேங்களா? கல்வி கடல் எனும் அச்சுக்கூடத்தில் இந்நூலை பதிப்பித்தவர் வீரபத்திரையர். வீரபத்திரையர் இவர்தான் கல்விக்கூடம் அப்படிங்கிற ஒரு அச்சகம், புரியுதுங்களா? அந்த அச்சகத்துல தொல்காப்பியத்தை வந்து பாத்தீங்கன்னா பதிப்பிச்சிருக்கிறவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா வீரபத்திரையர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நல்லா கவனிச்சு படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரைட்மா.